கரூரில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சார்பில் கருப்பு துணி முக்காடு போட்டு ஒப்பாரி போராட்டத்தில் தமிழக அரசிற்கு எதிரான கண்டன கோஷம் எழுப்பினர். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட செல்லாண்டிபாளையம் பகுதிகளில் அமைந்துள்ள கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு துணி முக்காடு போட்டு ஒப்பாரி போராட்டத்தில் பத்திற்கும் மேற்பட்டோர் தங்களது கோரிக்கைகளை ஒப்பாரியாக வைத்து நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தமிழக அரசிற்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பினர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்தி சென்னை உச்சநீதிமன்றம் ஆணையை அமல்படுத்த வேண்டும், சாலை பணியாளர்களின் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வழங்கிட வேண்டும், மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்து வெளியிட்ட அரசாணை நூற்று நாற்பதை ரத்து செய்ய வேண்டும், மாநில நெடுஞ்சாலைகள் அனைத்தையும் தமிழக அரசு நிர்வகிக்க வேண்டும், மக்கள் மொத்தம் நெடுஞ்சாலைத்துறையை மக்கள் சேவையாய் காத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசிற்கு எதிரான கண்டன கோஷம் எழுப்பினர்.
பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்து, பணிக்காலமாக முறைப்படுத்து. உயர்நீதிமன்றம் தீர்ப்பு தான் சொல்லி பணிக்காலமாக முறைப்படுத்தையா, பணிக்காலமாக முறைப்படுத்தையா. தமிழக அரசு சாலை பணியாளர்களின் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை கொடு, வேலை கொடு. சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு தான் சொல்லிருச்சு. மாண்புமிகு முதல்வரே, பணிக்காலமாக முறைப்படுத்து, அரசாணை வழங்கிடுக. பணி நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்படி அடிப்படையில்.